அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஒருமையை குறிக்கக்கூடிய தொடர். நான் வந்தேன் அப்படின்னு தான் வரணும். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? நான் வந்தோம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நான் அப்படின்றது எப்படி இந்த இடத்துல வந்தோம் அப்படின்னு மாறும்? இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்தேன் அப்படின்னு வரணும். நான் வந்தோம்னு கொடுத்திருக்கிறதுனாலயே இது தவறு. ஏன்னா நான்றது தன்மை, வந்தோம்னா முன்னிலை. அப்ப நான் வந்தேன் அப்படின்னு தான் வரணும். இப்ப இதே இது நாமா இருந்ததுன்னா வந்தோம், தன்மையில பன்மையாக மாறும். சரிங்களா? அடுத்த கேள்வி, டேஷ் வந்து கொண்டிருக்கிறார்கள், சரியான சொல்லை தேர்ந்தெடு. அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கல்விகுதிகளுக்கு கல்விகுதிகள் முடியும். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். சரிங்களா? அதாவது அவர்கள்னு சொல்லும் போது படற்கையில பன்மை, அப்ப வந்து கொண்டிருக்கிறார்கள், பலர்பால் வினைமுற்று, ஆப்ஷன் சி. அடுத்து அதை செய்தது நான் அல்லேன், நான் அல்லேன், ஆப்ஷன் பி. சரிங்களா? இப்ப இதே இது நீயா இருந்ததுன்னா அல்லை, நீ வீரா இருந்தது அப்படின்னா அல்லீர் அப்படின்னு தான் சொல்லுவோம். நீ வீர் அல்லீர். அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. பறவைகள் வந்து தங்கின. இதே இது இங்க பறவை அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம கல்விகுதியை எடுத்துட்டு பறவை வந்து தங்கியது அப்படின்னு சொல்லலாம். ஆனா பறவைகள்ன்ற பன்மை விகுதி வந்திருக்கிறதுனால தங்கியதுன்ற ஒருமையோட நம்ம அதை சேர்க்க மாட்டோம். பறவைகள் வந்து தங்கின அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆப்ஷன் பி. மொழி என்பது வளரும் தன்மையுடையது. இங்க பாத்தீங்கன்னா மொழின்னு ஒரே ஒண்ணு கொடுத்துட்டாங்க, அப்ப உடையதுன்னு தான் வரணும். மொழி வளரும் தன்மை உடையன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா மொழிகள் அப்படின்னு பன்மை விகுதி வந்தா மட்டும்தான் அந்த உடையன அப்படின்னு வரணும். அல்லது பல மொழிகள் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க, நிறைய லாங்குவேஜஸ். இங்க ஒரே ஒரு மொழி தான் இருக்கு, அப்போ ஒருமை வளரும் தன்மை உடையது, ஆப்ஷன் சி. அடுத்து மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. மேகம் சூழ்ந்து கொண்டது அப்படின்னு சொல்லுவோம். மேகமாக இருந்ததுன்னா ஒருமையா இருந்ததுன்னா சூழ்ந்து கொண்டதுன்ற ஒருமை விகுதி. ஆனா இங்க மேகங்கள்ன்ற பன்மை இருக்கிறதுனால சூழ்ந்து கொண்டன அப்படின்னு சொல்லுவோம், ஆப்ஷன் ஏ. இங்க பாருங்க, விண்மீன்கள் வானில் தோன்றின அப்படின்னு வரணும். விண்மீனா ஒருமையில இருந்ததுன்னா தான் தோன்றியது வரும். அடுத்து இது பழம் அல்ல. நமக்கு ஏற்கனவே நம்ம ரூல்ஸ்ல பார்த்திருக்கோம். அல்ல அப்படின்றது பன்மைக்கும் அன்று அப்படின்றது ஒருமைக்கும் உரியது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அப்ப இது அப்படின்னு சொல்லும் போது இது ஒருமைன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப இது பழம் அன்று, ஆப்ஷன் ஏ. அடுத்து கதிரவன் காலையில் உதித்தன. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கதிரவன் காலையில் உதித்தது, உதித்தான்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் தவறு. நம்ம பார்த்தோன்னே இந்த டி ஆப்ஷன் போட்டுருவோம். உதித்தது ஒன்னே ஒண்ணுதான் உதித்தது, ஆப்ஷன் சி. அடுத்து உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கிறது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். உயிரினங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அப்ப பன்மை உட்கொள்கிறதுன்னு ஒருமை விகுதியா வரும், உட்கொள்கின்றன அப்படின்னு வரும், ஆப்ஷன் சி. குதிரையிலிருந்து அவர் இறங்கினார். அவர்ன்றாங்க, பலர்பால். அவர் அது பலர்பால் கிடையாது, அவர்கள்னா தான் என்ன செய்யுது அப்படின்னா பலர்பால். அவர்னு சொல்லும் போது இது படற்கையில அந்த உயர்வு கருதி சொல்லியிருக்காங்க, அவர் இறங்கினார், ஆப்ஷன் பி. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. நெற்கதிர்களிலிருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன.
இதே இது நெல் மணிகள் இல்லாம நெல் மணின்னு இருந்துச்சுன்னா உதிர்ந்ததுன்னு வரணும். ஆனா நெல் மணிகள் இருந்ததுனால நம்ம உதிர்ந்தனன்ற விகுதியை தான் சூஸ் பண்ணுவோம், ஆப்ஷன் ஏ. அடுத்து உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளன. உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. சரியா? வகைனாலே நிறைய இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ உள்ளனன்ற பன்மை விகுதி வரணும், ஆப்ஷன் சி. காமராஜர் கல்வி பணிகளை ஆற்றினார். ஆற்றினார் உயர்வு கருதி. சரிங்களா? திருக்குறளை இயற்றினார், அந்த மாதிரிலாம் வரக்கூடியது. அடுத்ததா ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பசு கன்றை ஈன்றது அப்படின்னு வரணும், ஈன்றனன்னு வரக்கூடாது. இப்ப இதே பசுக்கள் ஒரு தோட்டத்துல அல்லது ஒரு மாடு தொழுவுல நிறைய பசுக்கள் வளர்க்குறாங்க, நிறைய பசுக்கள் சினையா இருந்ததுன்னா பசுக்கள் கன்றை ஈன்றனன்னு வரணும். ஆனா பசுன்னு கொடுத்துருக்கிறதுனால ஈன்றதுன்னு தான் வரணும். அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. குதிரை ஒன்னே ஒண்ணுதான், அப்ப அவள் அருகில் வந்து நின்றது. இப்ப குதிரைகள் அப்படின்னு இருந்ததுன்னா பன்மை விகுதியாக இருந்துச்சுன்னா நின்றன அப்படின்னு என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணலாம். ஆனா குதிரைன்னு ஒன்னே ஒண்ணு இருக்கிறதுனால நின்றது. அடுத்து பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், ஆப்ஷன் சி. அடுத்து பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். பள்ளி மாணவர்கள் கல்விகுதி கல்விகுதி திட்டமிடுகிறார் அப்படின்னு சொல்லக்கூடாது, திட்டமிடுகின்றனர் அப்படின்னு சொன்னா கூட அது சரி. ஆனா திட்டமிடுகிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்து இவை பழங்கள் அன்று நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இதுன்றது வரும்போதே அது ஒருமை, அன்றுன்றது ஒருமைக்குரியது இல்லையா? அப்ப இது பழம் அன்று. கண்ணகியின் சிலம்பு இது வன்று, ஏன்னா கண்ணகியோட சிலம்பு ஒன்னே ஒண்ணுதான், ஒருமைக்கு அன்றுன்ற விகுதின்றது நம்மளுக்கு தெரியும். அப்ப அதனால ஆப்ஷன். கன்று தனது தலையை ஆட்டியது. இதே இது குடியரசுத் தலைவராக இருந்ததுன்னா குடியரசுத் தலைவர் தமது கைகளால் பரிசினை வழங்குவார், உயர்வு கருதி நம்ம சொல்லுவோம். ஆனா கண்ணுக்குட்டி தனது கையால் பரிசு வழங்கியது, தனது தலையை ஆட்டியது. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள் அப்படின்னு சொல்லி அந்த வயதுல சிறியவர்களையோ அல்லது அக்ரிணையோ குறிக்கும் போது தனது அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். என் தங்கை பரிசு பெற்றாள். என் தங்கை பரிசு பெற்றான்னு சொல்ல முடியாது, ஏன்னா தங்கைன்னு சொல்லிட்டால் அது பொம்பளை புள்ள, அப்ப பரிசு பெற்றாள், ஆப்ஷன் டி. அடுத்து மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, ரிப்பீட்டட் கொஸ்டின். மேகமாக இருந்தது அப்படின்னா சூழ்ந்து கொண்டது அப்படின்னு போடுவோம். இது பழம் அன்று, அன்று என்பது ஒருமைக்குரியது இல்லையா? இப்போ ஆப்ஷன் பி. அடுத்தது மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். ஏன்னா இங்க கல்விகுதி இருக்கு இல்லையா, மனிதர்கள் செல்கிறார்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள்ன்ட்டாங்க. அப்ப பன்மை விகுதி, அப்ப உள்ளதுன்னு கண்டிப்பா வரக்கூடாது, உள்ளனன்னு தான் வரணும். இங்க உள்ளன உள்ளனன்னு ரெண்டு இருக்கு, அப்ப என்ன வரும்? பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன. பொருட்கள்னு வரணும், இங்க பொருள்னு இருக்கு. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள், அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து கல்வி நலம் பெற்ற பெண் பார்ப்புலவர்களுக்கு மன்னரும் பணிந்தனர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் என்ன செய்யறாங்க அப்படின்னா கேக்குறாங்க. என்ன ஒருமை பன்மை பிழையற்ற தொடர்? கல்வி நலம் பெற்ற பெண் பார்ப்புலவருக்கு.
கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். Option A. அடுத்து தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. இசைன்னு சொல்லும் போது அது ஒருமை, அப்ப அதுன்ற ஒருமை விகுதி வரணும். இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றது அப்படின்னு போட்டீங்கன்னா அது தவறு. ஏன்னா அங்க கூறுகள்னு பன்மை விகுதி கொடுத்துட்டாங்க, அப்ப இங்க ஒருமையில வராது, போன்றவை அப்படின்னு வரணும். அடுத்து அதை செய்தது நான் அல்லேன், நானா இருந்ததுன்னா அல்லேன். Option C. Eastman என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். கண்டுபிடித்தார். Option C. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. மரமா இருந்தது அப்படின்னா அதை வந்து வளர்ந்தது அப்படின்னு சொல்லுவோம். இதே இது மரங்களாக இருந்ததுன்னா வளர்ந்தன. காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. விலங்குகள்ன்ற பன்மை விகுதி இப்ப வரத் தொடங்கின. அடுத்து நான் வாங்கிய நூல் இது அன்று. அன்று என்பது ஒருமைக்குரியது இல்லையா, அப்ப இது அன்று. பகைவர்கள் நீவீர் அல்லீர். நான் ஏற்கனவே சொன்னேன் தெரியுமா, நீவீர் அல்லீர். முன்னிலையில பன்மை, முன்னிலை பன்மை, இது வந்து நீவீர் அல்லீர். அடுத்து ஏற்கனவே மேகம் சூழ்ந்து கொண்டது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். நான் அல்லேன், நாம் அல்லோம்னு சொல்ல, அதாவது எதுனா தன்மையில ஒருமை என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்ப நாம் அல்லோம் அப்படிங்கிறது எது? தன்மையில பன்மை, தன்மையில பன்மை. நான் அல்லோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம், இந்த விகுதியே தப்பு. அவன் அல்லன், இது வந்து படற்கையில ஒருமை. சரிங்களா? அவங்க கேட்டிருக்கிறது தன்மையில ஒருமை, அப்ப நான் அல்லேன். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. அன்று என்பது ஒருமைக்குரியது, அப்ப ஆப்ஷன் பி. அடுத்து சூரியன் உதித்தான், பிழை நீக்குகன்னு கேட்டிருக்காங்க, உதித்ததுன்னு சொல்லணும். சரிங்களா? அப்ப இந்த ஆப்ஷன் தவறு. நானும் அவனும் வந்தோம் அப்படின்னு சொல்லணும், அப்ப இந்த ஆப்ஷனும் தவறு. மந்தையில் மெய்ப்பர்கள் வந்தனர் அப்படின்னு வரணும், வந்தனர், மெய்ப்பர்கள் வந்தனர். சரிங்களா? அப்ப இதுல பிழை நீங்கியது மாலையில் சூரியன் மறைந்தது. அடுத்து கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கின்றார்கள். கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். ஏன்னா கபிலன் ஒரே ஒருத்தன், அப்ப ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது குழந்தைகள் டேஷ் என்ற உதவிகளை பிறருக்கு செய்யணும், தம்மாளி என்ற உதவி. ஏன்னா குழந்தைகள்ன்ற பன்மை விகுதி வருது. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள், கன்று தனது தலையை ஆட்டியது. அது மாதிரி கைகள் இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர் அப்படின்னு அர்விகுதி வரணும். ஏன்னா சான்றோர்னு வந்துருச்சு இல்லையா, அப்ப அர்விகுதி வரணும். சான்றோர்கள் கருதினர். சான்றோர்னு சொன்னாலும் சான்றோர்கள்னு சொன்னாலும் இங்க அர்விகுதியில தான் முடியணும். Option B. அரசர்கள் நல்லாட்சி செய்தனர்னு வரணும். இப்ப இங்கே தவறு, செய்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செய்தார்கள் அல்லது செய்தனர். பசு கன்றை ஈன்றது, பசுன்றது ஒருமை இல்லையா, ஈன்றனன்ற பன்மை விகுதியில கொடுத்துருக்காங்க, இது தவறு. மேகங்கள்ன்ற பன்மை அதுன்ற ஒருமை விகுதியில முடிஞ்சிருக்கு. சூழ்ந்து கொண்டன. குழலி நடனம் ஆடினாள். ஆப்ஷன் பி சரி. காட்டில் மாடு மேய்ந்தது, ஒரே ஒரு மாடு தானே, அப்ப மேய்ந்தது. சோலையில் மான் துள்ளி விளையாடியது.
சோலையில் மான் துள்ளி விளையாடியது. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒருமை பன்மை பிழையுள்ள தொடர் தான் கேட்டிருக்காங்க. காட்டில் மாடுகள் மேய்ந்தன. நமக்கு மாடுன்னு கொடுத்தா அது மேய்ந்ததுன்னு வரணும். ஆனா மாடுகள்னு கொடுத்திருக்காங்க, அதனால மேய்ந்தனன்றது வந்திருக்கு. அப்ப முதல் கூற்று சரி. சோலையில் மான்கள் துள்ளி விளையாடியது. மான்கள் நான் கொடுத்திருக்காங்க, மானுன்ற ஒருமை விகுதி, அதனால அதுன்ற விகுதி பெற்று முடிஞ்சிருக்கு. ஓர் அணில் மரத்தில் தாவி ஓடினன்னு கொடுத்திருக்காங்க. ஒரே ஒரு அணில்ட்டாங்க, அப்ப மரத்தில் தாவி ஓடியதுன்னு தானே வரணும். அப்ப மூணாவது ஆப்ஷன் தவறு. பூச்செடியில் பூ மலர்ந்திருந்தது. அப்ப 1 2 4 சரி, 3 மட்டும் தவறு. அதனால அதுதான் அது பிழையுள்ள தொடர். பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றனர். பெண்கள்ன்ட்டாங்க. நீங்க என்ன பலர்பாலா ஏன் அர்விகுதி போடுறீங்க அப்படின்னு கேட்டாலும் உயர்வு கருதி நம்ம வந்தனர் சென்றனர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆப்ஷன் டி தான் சரி. கந்தனும் வள்ளியும் வந்தான் கிடையாது, வந்தனர். நல்ல மாணவர் காலையில் படிப்பர். இவன் நேற்று வந்தவன் அல்லன். இது சரி. நான் நாளை வருகிறேன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு இருக்கின்றான் என்று நிகழ்கால நிலை. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார்ன்றது நம்மளுடைய உயர்வு கருதி ஏத்துக்கிட்டதுனால, அதாவது கிறுக்கின்றான் என்றாலே நிகழ்காலம், நாளைன்னு சொல்லும் போது இது எதிர்காலம். இருந்தாலும் நம்ம இந்த காலத்தை வலுவமைதியாக ஏத்துக்குவோம் அவருடைய உயர்வு கருதி. ஆனா இது தவறு, நாளை வருவேன்றதுதான் சரி. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா சரியான தொடர் சி. இது பழம் அன்று, இதுன்றது ஒருமை, அன்று என்பது ஒருமைக்குரியது. அடுத்து பறவைகள் வந்து தங்கின. பறவைகள்ன்ற பன்மை விகுதி தங்கினன்னு வரணும். பறவை அப்படின்னு கொடுத்தா தங்கியது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அடுத்து யானை கூட்டம் வந்தது. யானை கூட்டம், கூட்டத்தை எல்லாமே ஒரே கூட்டமா சொல்லிட்டாங்க, சாவி கொத்துன்னு சொல்லுவோம்ல அது மாதிரி. அப்ப வந்தது. மணிமேகலை மணிப்பல்லவ தீவுக்கு சென்றாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மணிமேகலை மணிப்பல்லவ தீவுக்கு சென்றாள். நீங்க சொல்லலாம் சென்றார்கள்னு சொல்லக்கூடாதான்னு கேட்டா கிடையாது. மணிமேகலை மணிப்பல்லவ தீவுக்கு சென்றாள். ஏன்னா மணிமேகலைன்றது ஒரு பெண், அதனால சென்றாள். அடுத்தது அதை செய்தது நான் அல்லேன். நான் அல்லேன் ஆப்ஷன். பறவைகள் கண்டம் விட்டு கண்டம், பறவைகள்ன்ற பன்மை விகுதி, கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன அப்படின்னு வரணும். Option A. மாணவர்கள் வியந்து நின்றனர் அல்லது நிற்கின்றனர், அர்விகுதியில வரணும். கல்விகுதிக்கு அர்விகுதி, நிற்கின்றனர். ஏன்னா பலர்பால் இல்லையா மாணவர்கள்னு சொல்லும் போது. அடுத்து செடியில் பூக்கள் பூத்திருந்தது அப்படின்னு வரணும். சாரி, பூக்கள் பூத்திருந்தனன்னு வரணும். பூன்னு வந்திருந்துச்சுன்னா பூத்திருந்ததுன்னு தான் வரணும். ஏன்னா அதுன்றது ஒருமை விகுதி. காடு செழிப்பாக இருந்ததுன்னு வரணும். மாடுகள் புற்களை மேய்ந்தனன்னு வரணும். மான்கள் வேகமாக ஓடின அப்படிங்கிறது சரி. இவை பூக்கள் அன்று. இவை பூக்கள் அன்று. இவைங்கிறது பன்மை, அன்றுன்றது ஒருமைக்குரியது. அப்ப இது தவறு. இவை பூக்கள் அல்ல, ஆப்ஷன் சி தான் சரி. அதே மாதிரிதான் இவை பழங்கள் அன்று. இவைன்னு வந்துட்டாலே அது வந்து பன்மை. நமக்கு தெரியும் அன்றுன்னா அது ஒருமைக்குரியது, அல்லன்றதான் பன்மைக்குரியது. அப்ப இவை பழங்கள் அல்ல. அடுத்து புலிகள் இரண்டும் வருகின்றது. புலிகள் ரெண்டும் வருகின்றது, வருகின்றன அப்படின்னு வரணும். புலி ஒன்னே ஒண்ணு அல்ல, ரெண்டு இருக்குல்ல. நானும் அவனும் வந்தோம், இது சரி. மயில்கள் அகவுகின்றன, மயில் அகவுகிறதுன்னு வரணும். மேற்கூறிய எதுவும் இல்லை, அப்ப இதுதான் சரி. அடுத்து அதுகள் இங்கே உள்ள, அது கிடையாது, அவை இங்கே உள்ளன, ஆப்ஷன் சி. சென்னை அருகாமையில் இருப்பது மதுரை அல்ல.
சென்னைக்கு அருகாமையில் இருப்பது மதுரை அன்று. அன்று என்பது ஒருமைக்குரியது இல்லையா? So option B. இதோட ஒருமை பன்மைக்குள்ளே செகண்ட் பார்ட் வீடியோ முடியுது. நன்றி.